வணக்கம். மகா பக்தவிஜயம் என்னும் தலைப்பில் நாம் இறுதியாக காண இருப்பது ஸ்ரீ பக்த மாதவதாசர். இவரின் வரலாற்றை நாம் தொடர்ந்து காணலாம். மாநிலம் புகழ பாரத மண்ணில் கண்ணியமுடன் வாழ்ந்த சத்புருஷர் மாதவதாசர். இவர் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். குல ஒழுக்கத்திற்கு ஏற்ப ஆச்சார அனுஷ்டானங்களிலும் கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்கினார். நான்கு வேதங்களையும் திரிபுர கற்று தெளிந்தார். ஆறு சாஸ்திரங்களிலும் அபாரமான தேர்ச்சியை பெற்றார். இல்லறத்தில் இருந்து கொண்டே துறவரத்தை மேற்கொண்ட ஒரு தவ ஞானி. மாதவதாசரின் இயல்புக்கு ஏற்றபடி அவருக்கு நல்ல மனைவி வாய்த்திருந்தாள். எனவே இருவரும் சேர்ந்து அறப்பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டனர். இறைவன் வழங்கிய செல்வத்தை அடியார்களுக்கு உணவிடுதல், அவர்களது பிற தேவைகளை கவனித்தல், கஷ்டப்படுகிறவர்களுக்கு தான தர்மங்கள் செய்தல் என்று வாழ்ந்தனர். மாலவன் குடிகொண்டிருக்கும் பல சேத்திரங்களுக்கு சென்று தரிசித்து இன்புற்றனர். நல்லவர்களுக்கு தான் எப்பொழுதும் சோதனைகள் வரும். இறைவனும் இவர்களை உரிமையுடன் சோதிப்பான். அந்த வகையில் மாதவதாசரின் குடும்பத்தில் ஒரு திடீர் சூறாவளி ஏற்பட்டது. அவருடைய மனைவி திடீரென உடல்நிலை கோளாறு காரணமாக வைகுண்ட பதவி அடைந்தாள். இருப்பதும் இறப்பதும் இறைவன் செயலே என்று தெளிந்த மாதவதாசர் ஓரளவு தன்னை தேற்றிக் கொண்டார். உற்ற துணையான மனைவி பிரிந்து போன பின் இல்லறத்தில் இருந்த நாட்டம் அவருக்கு குறைந்தது. எனவே அதுவரை தான் சேர்த்து வைத்திருந்த சொத்துக்கள் செல்வம் அனைத்தையும் வறியவர்களுக்கு தானம் செய்தார். தனக்கு உரிமையாக இருந்த வீடுகளை பலரும் வந்து தங்கிச் செல்லும் பொது மடங்களாக ஆக்கினார். அங்கே தினமும் அன்னதானங்கள் நடந்தன. அதுவரை தான் வசித்து வந்த ஊரை விட்டு புறப்பட்டார். அவரது கால்கள் பூரி ஜெகநாத சேத்திரத்தை நோக்கி நடந்தன. பூரியை அடைந்தார். சமுத்திரத்தில் ஸ்நானம் செய்தார். ஜெகநாத திருக்கோவிலை அடைந்தார். பரந்தாமனின் முன் கண்ணீர் மல்க நின்றார். தனிமரமாக நிற்கின்றேன். சம்சார சாகரத்தில் இருந்து என்னை வெளியே கொண்டு வந்து விட்டாய். இனி எந்த உறவும் துணையும் இல்லாமல் இருக்கின்றேன். எனவே இனி எனக்கு நீதான் தாயும் தந்தையும் மற்ற எல்லா உறவுகளும். என்னை காத்தருள்வாய் என்று உருக்கத்துடன் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது சந்நிதியில் இருந்த அர்ச்சகர் ஒருவர் மாதவதாசரை பார்த்து ஏனோ எரிச்சல் கொண்டார். இப்படி வெறும் கையுடன் நின்று கொண்டு பகவானிடம் பிரார்த்தனை வைத்தால் எப்படி அவன் நிறைவேற்றுவான்? கோயிலுக்குள் வந்தால் ஏதாவது கொண்டு வர வேண்டும். ஏதும் இல்லாத நீர் உடனே இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று உத்தரவு பிறக்காத குறையாக மாதவதாசரை காய்ச்சி எடுத்து விட்டார். அர்ச்சகருக்கு எந்த பதிலும் கூறாமல் மௌனமாக வெளியே வந்தார் மாதவதாசர். இறைவன் தரிசனம் பெறாமல் உணவு எதுவும் உட்கொள்ளப் போவதில்லை என்கிற வைராகியத்துடன் கோவில் வாசலிலேயே உட்கார்ந்து கொண்டார். அர்ச்சகர் இங்கு வந்து தடை போட முடியாதே. பகவானையே உளமாற துதித்துக் கொண்டு கைகளை கூப்பிய கோலத்தில் அமர்ந்திருந்தார் மாதவதாசர். மூன்று நாட்கள் ஓடிவிட்டன. பச்சை தண்ணீர் கூட அவரது பற்களில் படவில்லை. இந்த பரிதாப காட்சியை ஆலயத்துக்கு வரும் பக்தர்கள் பொறுத்து கொண்டார்களோ இல்லையோ, பரந்தாமனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
அதுவும் தான் குடியிருக்கும் கருவறைக்கு நேராக ஒரு பக்தன் உட்கார்ந்து பட்டினி கிடந்தால் உலகையே ஆளும் ஜெகநாதன் பொறுத்து கொள்வாரா? தன் அருகில் இருந்த ருக்மணியிடம், தேவி, அதோ பார், நம் பக்தன் ஒருவன் மூன்று நாட்களாக அன்னம் ஆகாரம் ஏதுமின்றி நம் திருநாமத்தையே துதித்துக் கொண்டிருக்கிறான். உடனே போய் சுவையான பதார்த்தங்களை கொடுத்து அவனை உபசரித்து விட்டு வா என்று அனுப்பினார். அதன்படி ஒரு தங்க கிண்ணத்தில் சுவையான அமுதை எடுத்துக்கொண்டு ஆலய வாசலில் அமர்ந்திருந்த மாதவதாசரிடம் வந்தாள் ருக்மணி. தாங்கள் யார் என்று கேட்டார் மாதவதாசர். என்னை தெரியவில்லையா? எந்த திருச்சன்னதிக்கு நேராக அமர்ந்து நாமஸ்மரணம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவருடைய தேவி நான். என் பெயர் ருக்மிணி. தாங்கள் மிகவும் பசியுடன் வாடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்காக தங்க கிண்ணத்தில் உணவு தருமாறு பரந்தாமன் என்னை பணித்தார் என்று சொல்லி அறுசுவை உணவை மாதவதாசருக்கு வழங்கினார். பகவானின் பிரசாதத்தை மிகவும் பவ்யத்துடன் ஏற்றுக்கொண்டார். உணவுண்ட பின் அருந்துவதற்கு நீரும் தந்து உபசரித்தாள் ருக்மிணி. அடியார்களிடம் பரந்தாமன் நடத்தும் திருவிளையாடல்கள் தான் சாதாரணமாயிற்றே. அதன்படி மாதவதாசரின் பக்தியை உலகிற்கு உணர்த்த விரும்பினார் ஜெகநாதர். அதன்படி தங்க கிண்ணத்தை அவருக்கு அருகிலேயே வைத்துவிட்டு கருவறை சென்று மறைந்து போனாள் ருக்மிணி. மாதவதாசரின் வயிறும் மனமும் நிறைந்தது. பரந்தாமனே தன் தேவியை அனுப்பி வைத்து இவரது உண்ணாவிரதத்தை முடித்து விட்டானே. அறுசுவை உணவு உண்ட மாதவதாசருக்கு உறக்கம் வந்தது. தேவி வைத்து விட்டு போன தங்க கிண்ணத்தை என்னவோ ஏதோ என்று எண்ணி அதை தம் தலைக்கு அடியில் ஒரு தலையணையாக வைத்து உறங்க ஆரம்பித்தார். பொழுது விடிந்தது. ஜெகநாதரின் காலை சேவைக்காக பூட்டிய கதவுகளை திறந்து சந்நிதியின் உள்ளே சென்றனர் அர்ச்சகர்கள். பூஜைக்கான பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த பொழுது முதல் நாள் இரவு இறைவனுக்கு அமுது படைத்த தங்க கிண்ணத்தை அங்கே காணாமல் அதிர்ந்தனர். ஆளாளுக்கு தேடி பார்த்தனர், காணவில்லை. விலை மதிப்பில்லாத அந்த கிண்ணத்தை யாரோ திருடிச் சென்று விட்டார்கள் என்று கருதி குழப்பத்துடன் கருவறை விட்டு வெளியே வந்த அர்ச்சகர்களுக்கு வாயிலின் அருகே மாதவதாசர் படுத்திருப்பது கண்களில் பட்டது. அவர் தன் தலைமாட்டில் வைத்திருந்த தங்க கிண்ணம் காலை நேரத்து சூரியன் ஒளியில் கண்களை கூசியது. அர்ச்சகர்கள் திடுக்கிட்டனர். அவர்களில் ஒருவர், இவன் பெரும் திருடன் போலிருக்கிறது. பக்தன் என்ற போர்வையில் இந்த ஆலயத்திலேயே மூன்று நான்கு நாட்களாக சுற்றி கொண்டிருக்கிறான். இவனுடைய திட்டமே இங்கிருந்து எதையாவது திருடி கொண்டு போவதுதான் போலிருக்கிறது. அதான் ஜெகநாதரின் பொற்கிண்ணத்தை திருடி தலைமாட்டில் ஒளித்து வைத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். இவனை விடக்கூடாது என்று குரல் கொடுக்க கூடியிருந்தவர்கள் அனைவரும் கூட்டமாக சென்று மாதவதாசரை அடித்து எழுப்பினார்கள். வலி பொறுக்க மாட்டாமல் சட்டென்று கண் விழித்த மாதவதாசர் என்ன ஏதென்று அவர்களிடம் கேட்பதற்கு முன்னால் தலைமாட்டில் இருந்த தங்க கிண்ணத்தை எடுத்தனர். பக்தன் போல் வேஷம் போட்டு எங்களையும் ஜெகநாதரையும் ஏமாற்றி இருக்கிறாயே என்று அவரை மீண்டும் அடித்து துவைத்து ஓர் அறையில் வைத்து பூட்டினர். எனக்கு ஏன் இந்த சோதனை என்று பூரி ஜெகநாதரிடம் உருக்கமாக பிரார்த்தித்தார் மாதவதாசர். அன்று இரவு ஆலய அர்ச்சகரின் கனவில் வந்த ஜெகநாதர் மாதவதாசரை உடனே விடுதலை செய், அவன் என் பக்தன். மூன்று நாட்களாக ஆகாரம் ஏதுமின்றி என் ஆலய வாசலில் தவம் கிடந்த அவனுக்கு நான் தான் தங்க கிண்ணத்தில் உணவை ருக்மணி மூலம் அனுப்பினேன். அவள் கிண்ணத்தை எடுத்து வர மறந்து விட்டாள் என்றார். அடுத்த நாள் அதிகாலை மாதவதாசர் சிறைப்பட்டிருக்கும் அறைக்கு சென்ற அர்ச்சகர் அவரை விடுவித்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். பிறகு ஆலய அர்ச்சகர்கள், ஊழியர்கள் அனைவரும் மாதவதாசருக்கு உரிய மரியாதைகளை செய்து அவரை கருவறைக்கு அழைத்துச் சென்றனர். ஜெகநாதரின் கருணை உள்ளத்தை வியந்து போற்றினர் மாதவதாசர். தினமும் பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதம் மாதவதாசருக்கு கிடைத்தது. பூரியிலேயே பல நாட்கள் இருந்து இறை சேவையில் ஈடுபட்டார். பகவானின் தியானத்திலேயே சில நாட்கள் இருந்தார் மாதவதாசர். மாதவம் செய்த மாதவதாசரின் பெருமையை உலகறியச் செய்ய உலகளந்த பெருமாள் இதைப்போல் எத்தனை எத்தனையோ அற்புதங்களை அவரது வாழ்க்கையில் நிகழச் செய்தார். ஒரு சமயம் தாசர் குளிரால் நடுங்கியவாறு மண்டபத்தில் படுத்திருந்தார். அது சமயம் பெருமாள் தமது பீதாம்பரத்தையே தாசருக்கு போர்வையாக போற்றி பேரருள் பாலித்தார். தாசருடைய பக்தியின் பெருமையை கேட்டறிந்த ஜெகநாதபுரியை ஆளும் அரசனே நேரில் வந்து தாசரை பணிந்து அவரை தமது குருவாக ஏற்றுக்கொண்டார். தாசருடைய மதுராபுரி விஜயத்தின் போது எம்பெருமானே தாசருடன் சேர்ந்து அமுதுண்டு அவரது பெருமையை உலகிற்கு பறைச்சாற்றினார். தாசர் வயிற்று நோயால் துடித்துக் கொண்டிருந்த பொழுது ஸ்ரீமன் நாராயணன் யௌவன புருஷனாக எழுந்தருளி தாசருக்கு பணிவிடைகளை செய்தருளினார். ஒரு முறை தர்க்க சாத்திரத்தில் மகா நிபுணரான பண்டிதர் ஒருவர் மாதவதாசரோடு தர்க்கம் செய்ய கங்கணம் கட்டி கொண்டு வந்தார். எம்பெருமான் தாசரை போல் வேடம் தாங்கி பண்டிதரை வென்று மாதவதாசருக்கு குன்றா புகழை தேடி கொடுத்தார். அகந்தையோடு வந்த பண்டிதருக்கு நல்ல பக்குவமான மனநிலையை கொடுத்தார். அகந்தையோடு வந்த பண்டிதர் மாதவதாசரின் பெருமையை எண்ணி பெருமிதம் கொண்டார். அவர் தாசருடைய சீடனாக பணிபுரிந்தார். மாதவதாசரும் எம்பெருமானின் அன்பு கட்டளைக்கு இணங்க அவரை சீடராக ஏற்றுக்கொண்டார். குருவும் சிஷ்யனும் சேர்ந்து கொண்டு ஸ்ரீமன் நாராயணனின் திருநாம வைபவத்தை போற்றினர். பக்தியால் உயர்ந்த ஸ்ரீ மாதவதாசரும் அவரது சீடரும் பூவுலகில் பலகாலம் வாழ்ந்து பகவத் கிருபைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கினர். எம்பெருமான் ஸ்ரீ மாதவதாசருக்கு பேரருளை கொடுத்த அற்புதங்களை பற்றி கேள்விப்பட்ட பக்தர்கள் அவரை மேன்மேலும் போற்றி புகழ்ந்தனர். மாதவதாசருக்கு சீடர்கள் நிறைய வந்தனர். பக்தர்கள் பெருகினர். அவரது பாதம் பட்ட இடமெல்லாம் புண்ணிய பூமியானது, புனித கோவிலானது. மாதவதாசர் தனது இறுதி காலத்தில் வைகுண்ட பதவியையும் அடைந்தார். இத்துடன் ஸ்ரீ பக்த மாதவதாசரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. இத்துடன் மகா பக்தவிஜயம் என்னும் மகா காவியம் நிறைவடைந்தது. இந்த அடியேனுக்கு இந்த வாய்ப்பளித்த அந்த பாண்டுரங்கனுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.